நம்ம வந்து சமீபத்தில் ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணத்துக்கு நம்ம ஒரு சின்ன சுற்றுப்பயணம் போயிருந்தோம் இல்லையா? இப்போ அங்கே வந்து சாப்பாடு ஒரு நாலு நாள் வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம்ல. அதில் வந்து நம்ம ஒரு சாதம் சா சாதம் ரைஸ், அந்த சாதம் சாப்பிட்டதில் எல்லா இடங்கள்லையுமே அந்த ஒரே வகை அரிசியில் வடித்த சாதம் தான் வச்சாங்க. அது கொஞ்சம் வித விதையாக வடித்து வைக்கிறாங்க சாப்பாடு. அந்த சாப்பாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த டேஸ்ட்டு நம்மளுடைய பாரம்பரியமாக அந்த சாதத்தில் ஒரு சாதம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, சோறு, அந்த ஒரு சுவை வந்து நாக்கில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த சுவையை நாக்கு ருசிச்சுது. எனக்கு அந்த அரிசியை பற்றி நான் முதல் நாள் சாப்பிட்ட உடனேயே நான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன், அது என்ன சாதம், அது என்ன சாதம், அது அது அரிசி என்ன வகை அரிசி. இப்படி எடுத்து பார்க்கும்போது அழகாக மணி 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 மணியாக நம்ம ஊர் ஆயிரத்தி ஒம்பது அந்த இட்லி அரிசியே கொஞ்சம் குட்டியாக பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அது நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டேன். கேட்கும்போது அவங்க ஒரு ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்க கீரிச்சம்பா, அந்த ரைஸோடைய பேர் வந்து கீரிச்சம்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தம்பி வந்து ஒரு மில்லில் போய் பிக்ஷாட் வந்து ஒரு வீடியோ பண்ணிட்டு வந்தார். அங்கேருந்து பாரம்பரிய நெல் வகை அப்படின்னு சொல்லிட்டு சீரக சம்பாலேயே ஒரு புழுங்கல் வாங்கிட்டு வந்தார். அது வந்து அது அது மாதிரி தான் மணிமணியாக இருந்தது அரிசி. நான் நினச்சேன் சரி இவங்க சீரக சம்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக கிளம்பும் போது நம்ம வந்து எதுவும் பெருசாக நம்ம அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரல, கொஞ்சம் டீ தூள் வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது நான் சொன்னேன், ஒரு கேட்டேன்னா எனக்கு வந்து இந்த அரிசி கிடைக்குமா, அரிசி கொஞ்சம் கொண்டு போக முடியுமா அப்படிங்கும்போது அது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நிறைய கொண்டுலாம் போக முடியாது, நீங்கள் ஆசைப்பட்டா கொஞ்சோண்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நிறைய இடங்கள்ல இது விலை அதிகமாக இருக்குன்னு நாங்கள் வாங்குறது இல்லை, ஸ்டாக் இல்லை இப்படிலாம் நிறைய சொல்லி சொல்லி நம்மளோட கைடு என்ன பண்ணாருன்னா எங்கேயோ போய் ஒரு ரெண்டு கிலோ நமக்காக வாங்கிட்டு வந்துட்டாருங்க. நான் இப்போ அந்த அரிசியை எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வரும்போது நம்ம வீட்டில் ஏற்கனவே நம்ம ஒரு எக்ஸ்போல வந்து இந்த சீரக சம்பா அரிசி நம்ம பிரித்து கொட்டுறேன் பாருங்க, பிரித்து கொட்டி காட்டுறேன் உங்களுக்கு. சீரக சம்பா வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம், அது பிரிக்காம அப்படியே இருக்கு. இங்க பாருங்க, வாசனை சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா இந்த அரிசி வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து அரை கிலோன்னு நினைக்கிறேன். அரை கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய், எழுபத்தைந்து ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். இது இதை நம்ம இப்போ பிரித்து பார்க்கலாம், இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதை அது இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். பொதுவாகவே நம்ம வந்து வீட்டில் வந்து ஏதாவது வீட்டில் உள்ளவங்களோட கதை பேசுவோம், அது இப்படி இது இப்படி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தான். இதை வந்து நீங்கள் வந்து பெருசாக பெருசாக ஒரு இதாக நினச்சிக்க வேண்டாம். இன்னும் இதெல்லாம் அம்மா ஒரு வீடியோன்னு போடுறாங்களேன்னு நினைக்க வேணாம். எனக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இது மாதிரி நீங்களும் இது மாதிரிலாம் ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு பார்க்கணும்ல, அது அதனால தான் இது என்னுடைய சின்ன அனுபவம். அந்த அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்க, இது வந்து நம்ம ஊர் சீரக சம்பா. சீரக சம்பாலே புழுங்கல். ஜீரக சம்பா பிரியாணிக்கு இப்போ ஃபேமஸ் ஆயிட்டு வருது இல்லையா, ஜீரக சம்பா பிரிய பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீரகம் என்ன அளவு இருக்குமோ அந்த அளவு தான் அந்த அரிசி இருக்கும். அதுலேயே இது புழுங்கல். இப்போ நம்ம இலங்கையிலேருந்து வாங்கிட்டு வந்த, ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்த கீரிச்சம்பா அரிசி, கீரிச்சம்பா அரிசியை இதில் கொட்டுவோம்.
இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு நான் இப்போ வித்தியாசம் காட்டுறேன். ஒரு இரண்டு கிலோ அளவுக்கு நான் வந்து இந்த கீரிச்சம்பா வாங்கிட்டு வந்தேன். அங்கே வந்து எப்படின்னா கொஞ்சம் வித விதையாக இருக்குது சாதம். நம்ம இன்னொரு கொதி விட்டு வடிப்போம் இல்லையா, அந்த பக்குவத்தில் அவங்க வந்து அந்த அரிசி சாதத்தை வடிக்கிறாங்க. எனக்கு இந்த அரிசியை வாங்கிட்டு வந்து நம்ம வடிக்கிற பக்குவத்தில் கொஞ்சம் நல்லா வேக விட்டு அந்த சாதத்தை சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் இந்த அரிசி புழுங்கல் அரிசி நான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, ரெண்டும் ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் வந்து நம்ம ஊர் சீரகச்சம்பா புழுங்கலை விட இந்த கீரிச்சம்பா அரிசி வந்து கொஞ்சம் குண்டாக இருக்குங்க. கொஞ்சம் குண்டாக இருக்குது. ஒரு கலர், நல்ல கலர். அப்போல்லாம் வந்து புழுங்கல் அரிசி வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இதில் வடித்து இது. ஆனால் சாதம் நல்லா அங்கே பளீர்னு இருந்துச்சு. இது வித்தியாசம் தெரியுதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. இது கொஞ்சம் நம்ம ஊர் சீரக சம்பா வந்து கொஞ்சம் நைஸாக இருக்குது, ஒல்லியாக இருக்குது. இது கொஞ்சம் குண்டாக இருக்குது. அதுதான் அதுதான் வித்தியாசம். பட் வந்து இது ரெண்டுத்துலேயுமே நம்ம சாதம் வடித்து அந்த சாதத்தையும் நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து இலங்கையில் வந்து உணவுகள் உணவு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நம்மளுடைய உணவு சாயல் அதில் சுவை சுவை வந்து சாயல் நம்மள மாதிரியே தான் இருந்துச்சு. அங்கே வந்து நான் ரொம்ப ரசித்த ஒரு விஷயம் அப்படின்னாக்க இந்த அரிசி, இந்த பாரம்பரிய அரிசி. பாரம்பரியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு இருபது முப்பது வருடத்திற்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டை பார்த்தது போலவே இப்போ இருக்குங்க. சீடிக்கள் விற்கிறாங்க கடையில் அப்படின்னா பார்த்துக்கோங்க. சிடி சிடி போட்டு பாட்டு கேட்போம்ல, அந்த சீடிக்கள் விற்கிற கடைகளும் இருக்குது. நம்ம வந்து இனி வரும் ஒரு ஒரு வீடியோவில் வந்து நம் என்னுடைய அந்த ஸ்ரீலங்கா பயண அனுபவத்தை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது இன்னொரு வீடியோ போடுவோம். இப்போ இந்த ரெண்டு அரிசிக்குமான டிஃப்ரென்ஸ் நான் உங்ககிட்ட காமிச்சதில் எனக்கு ஒரு சந்தோஷம். நீங்களும் ஜீரகச்சம்பாவில் வந்து புழுங்கல் அரிசி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் விளையிற இந்த கீரி சம்பா பற்றி உங்களுக்கு யாருக்காவது விவரம் தெரிஞ்சால் அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.